அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த பத்ம படோட்டாசனா. அர்த்தன பாதி, பத்மனா பத்மாசனால, அதாவது லோட்டஸ் போஸ் இருக்குல்ல, அதில் வந்து பண்ண போகிறோம். அதில் வந்து லெக் ஸ்ட்ரெச் வந்து பண்ண போகிறோம். அதாவது half lotus stretching the leg அப்படிங்கிற மாதிரியும் இங்கிலீஷில் வந்து சொல்கிறோம். இப்போ வந்து அர்த்த பத்ம படோட்டாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம் வாங்க. கால்கள் முன்னோக்கி நீட்டிட்டு தண்டாசனால உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அர்த்த பத்மாசனா போட்டுக்கலாம். ஒரு கால் எடுத்து அப்படியே நல்லா அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மேல் நோக்கி கீழ் நோக்கி அப்படி பண்ண போகிறோம். 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து முன்னோக்கி அப்படியே வந்து குனிஞ்சிடலாம். கைகளை மேலே உயர்த்திட்டு அப்படியே மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. உள்ளே இருக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிக்கலாம். அர்த்த பத்மாசனம் வச்சிடலாம். ஒரு 10 முறை வந்து மேல் நோக்கி கீழ் நோக்கி பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அப்படியே முன்னோக்கி குனியலாம். மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். அர்த்த பத்ம படோட்டாசனா. இப்போ அர்த்த பத்மாசனா போட்டுக்கலாம். நல்லா இப்படி வந்து இந்த கால் வந்து இந்த குதிக்கால் இந்த வயிற்றுக்கிட்ட வர மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இடது காலை வந்து மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த ரெண்டு கைகளையுமே இந்த தொடைக்கு கீழ்ப்பகுதியில் வந்து இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு அப்படியே வந்து கொஞ்சமாக பின்னோக்கி இப்படி சாஞ்சிட்டு காலை வந்து மேல் நோக்கி தூக்குங்க.
இப்படியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். இடது காலை அர்த்த பத்மாசனம் வச்சுக்கலாம். இப்போது வலது கால் இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ரெண்டு கையும் இந்த கால் கீழே, அந்த தொடை கீழே இப்படி பிடிச்சிட்டு நல்லா இப்படி கைகளை கோத்துக்கலாம். கைகள் கோத்து இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு கிரிப் கிடைக்கும். அப்புறம் முதுகை லைட்டாக இப்படி பின்னோக்கி இப்படி சாஞ்சிட்டு அதுக்கப்புறம் காலை மேல் நோக்கி இப்படி தூக்குங்க. மார்பு பகுதி நல்லா விரிஞ்சு இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுக்கு அப்படியே வந்து நம்ம மாற்று ஆசனம் வந்து முன்னோக்கி வந்து குனியலாம். ஒன்று நீங்கள் சுக்காசனால உட்காந்துக்கலாம், இல்லை வஜ்ராசனா போட்டுக்கலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சு இழுத்துட்டு அப்படியே கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இது அர்த்த பத்ம படோட்டாசனம். அர்த்த பத்ம படோட்டாசனா பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பத்மாசனா போட்டாலே வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதில் வந்து பாதி போடுறோம், அர்த்த பத்ம போடுறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேலன்சிங் போஸு, அதாவது நம்ம இப்போ கீழே உட்காரும் போது வந்து கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணணும். அப்படியே வந்து கால் வந்து மேல் நோக்கி நீட்டணும். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பயிற்சி ஆசனங்கள்லாம் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து லெக் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அந்த காஃப் மசில் ஸ்ட்ரெச் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடச்சிரும். அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆசனம் பண்ணும் போது வந்து உங்களுக்கு நல்லா அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்காது. அதனால வந்து வேணா ஃபஸ்ட்டு பண்ணும் போது வேணால் நீங்கள் வால் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தனியாக இந்த மாதிரி மேட்டில் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நான் பண்ணும் போது சொல்லியிருப்பேன், கைகள் ரெண்டும் அந்த தொடைப்பகுதிக்கு பின்பகுதியில் வந்து நீங்கள் இப்படி பிடிச்சி கை கோர்த்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சப்போஸ் இந்த மாதிரி வச்சு பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கைகள் வந்து மேலே வந்து காலுக்கு மேலே நீங்கள் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு கைகள் வந்து கீழே இறக்கிட்டு அந்த தொடைப்பகுதியில் பிடிச்சிட்டு பண்ணுங்கள். அதாவது ஃபஸ்ட்டு இப்படி தான் ஆசனம் இருக்கணுங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்ட் லெவல் வருதோ அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துடுங்க. ஆனால் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்து நீங்கள் உட்காந்துடாதீங்க. இதுதான் ஆக்சுவல் போர்ஷன்னா அதுக்கு அப்படியே வந்து நீங்கள் வந்துடுங்க. இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.